பரலோகத்துல போய் ஜெபம் பண்ண முடியாது. என் குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு அங்க ஜெபிக்க முடியாது. நரகத்துல இருந்து என் பிள்ளைய, என் கணவனை, என் மனைவிய, என் அண்ணனை, என் அக்காவை, என் தம்பிய நரகத்தில இருந்து வெளியே கொண்டாங்கன்னு அங்க போய் ஜெபிக்க முடியாது. அங்க போய் கதற முடியாது. அங்க போய் கண்ணீர் வடிக்க முடியாது. அங்க போய் ஆமே ஸ்தோத்திரம் ரட்சிக்கப்படு என்று சொல்ல முடியாது. அங்க போய் சபைக்கு கூட்டிட்டு போக முடியாது. அங்க போய் பரிதவிக்க முடியாது. அங்க போய் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்க முடியாது. இந்த பூமியில ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்க்கையை பரிசுத்த வாழ்க்கையாக ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து உன் வீட்டார் அனைவரோடும் இயேசுவை விசுவாசி. அல்லேலூயா. குடும்பமாய் ரட்சிக்கப்பட்டவங்க மட்டும் கை வைத்துக்க. குடும்பமா.